இந்த கோயிலாண்ட யார் போறது? ரவி.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழகத்தோடருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி கொண்டு வந்த ஒரு கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய விஷயம் சொல்லலாம். அதாவது எங்கள் தொகுதியில், வில்லிவாக்கம் தொகுதியில் நடந்த ஒரு சம்பவம்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் 234 தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் நிறைய நல்ல விஷயம் பண்ணுறாங்க. நிறைய போராட்டங்கள், மக்களுக்கான விஷயம், நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த திட்டம் நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு மிகப்பெரிய திட்டம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டியில் பண்ணியிருக்காங்க, கோயம்புத்தூரில் பண்ணியிருக்காங்க, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நான் எதை பற்றி பேசுகிறேன்னு நீங்கள் ஆல்மோஸ்ட் தமிழ்நிலே பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. அதுதாங்க விலையில்லா வீடு கட்டும் திட்டம். நம்ம தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதியின் சார்பாக பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பண்ண சொல்லியிருக்காங்க. நிறைய தோழர்கள் இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நான் இருக்கிற தொகுதி, அதாவது வில்லிவாக்கம் சொல்கிறது நான் இருக்கிற தொகுதி ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. வில்லிவாக்கம் மேற்கு கிழக்குன்னு ரெண்டு சைடாக பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ கிழக்கில் பார்த்தீங்கன்னா நான் இருக்கேன், மேற்கில் பார்த்தீங்கன்னா விசுன்றவர் இருக்கார். அவர் தான் அங்கே பகுதி செயலாளராக இருக்கார். ஸோ அவரோட ஏற்பாட்டில் அவங்க நிர்வாகிகள்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது விலையில்லா வீடு கட்டும் திட்டம் மூலியமாக பார்த்தீங்கன்னா இங்கே பல்ராம்புரம்ன்ற ஒரு ஏரியாவில் 94 டிவிஷன் வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு ஏழை குடும்பத்துக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. எங்கள் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் தான் பார்த்தீங்கன்னா அதை இனாகிரேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது நடந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விஷயம். அது கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணும். எல்லா வருஷமும் மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா அதிகமாக மழை நிற்கிற இடம் வில்லிவாக்கத்தில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சிக்கோ நகர்னு சொல்லுவாங்க. அதாவது 94 95 டிவிஷனுக்குள்ளே தான் அதிகமாக மழை பெஞ்சா நிற்கும். நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா உடனே அங்கே களப்பணியில் இறங்கிடுவோம். நம்ம நிர்வாகி எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இறங்கி அந்த இடம் தண்ணி போக வைக்கிறதுக்கான ப்ராசஸ், அங்கே இருக்கிற மக்களுக்கு பிரெட்டு, பால், அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் கூட நம்ம வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பரவலாக வில்லிவாக்கத்தில் அந்த இடம் தான் ரொம்ப டேமேஜ் ஆகும். அதில் பலராம்புரம் ஏரியான்னு சொல்லும்போது இன்னும் டவுனான ஏரியா, அது உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் சாப்பாடுலாம் கொடுக்க போகும்போது அந்த வீடை நோட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வீடுகள் இருக்குது, அவங்க வீடு மட்டும் குடிசையாக இருக்குது, உள்ள நிறைய பாம்பு பூச்சிகள்லாம் போகிற மாதிரி ஒரு ரொம்ப டேமேஜான வீடாக இருக்குது. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் இயக்கமாக இருந்தோம். அப்போவே இவங்க ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வீடு வசதி முடிஞ்சு ஏதாவது பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போலேருந்து நடந்த ப்ராசஸ் தாங்க இப்போ நிறைவடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த குடும்பத்துக்கு வீடு கொடுத்துருக்காங்க, கிட்டத்தட்ட கிச்சன் எல்லாமே. அந்த வீடு பார்க்கும்போதே அவங்களுக்கு தேவையான விஷயம் அவங்களோட இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குடிசையை அகற்றி அவங்களுக்கு ஒரு சூப்பரான வீடு கொடுத்துருக்காங்க. எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் பூக்கடை குமார் அண்ணா அவர் தான் தலைமை தாங்கி இதை என்னென்ன பண்ணணும், இதோட ப்ராசஸ் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி ஒரு மீட்டிங் போட்டு அந்த மேற்கு பகுதியில் இருக்க நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு விசு அவர்களோட தலைமையில் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு தேவையான விஷயங்கள் கிட்டத்தட்ட அந்த வீடு மட்டும் ஓப்பனிங் கிடையாதுங்க, அங்கே இருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட 300 குடும்பங்களுக்கு அரிசி பருப்பு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுத்து அதை இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆனந்த் சார் பொதுச் செயலாளர் தான் வில்லிவாக்கத்துக்கு வந்து அந்த நிகழ்ச்சியை துவக்கி வச்சிருக்காரு, ரிப்பன் கட் பண்ணி அந்த வீடை இனாகிரேட் பண்ணி வச்சிருக்காரு, பூஜையெல்லாம் பண்ணி. ஸோ இதை வந்து இது ஈஸியாக நம்ம தள்ளி கழிச்சிட்டு போக முடியாது. இது சாதாரண புடவை கொடுக்குறதோ இல்லை ஒரு தையல் மிஷின் கொடுக்குறதோ ஒரு குடம் கொடுக்குறதோ கிடையாது. இது இதோட உழைப்பு என்ன கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அந்த வீடை ப்ராசஸ் பண்ணி அதை பெயிண்ட் அடித்து அவங்க கையில் கொடுக்குறதுன்றது இது அரசாங்கம் பண்ண வேண்டிய வேலை. ஒரு அரசாங்கம் தான் இதை எடுத்து பண்ணணும். எங்கெங்கே வீடு இல்லையோ டேமேஜ் ஆயிருக்கு கஷ்டப்படுற மக்களாக தேடி கண்டுபிடிச்சி அவங்க பண்ணி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்த தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம நிர்வாகிகள் பண்ணி கொடுக்குறாங்கன்னும் போது இதுலையும் ஸ்பெஷல் என்னன்னா வில்லிவாக்கத்தில் ஏன் தொகுதியில் அந்த விஷயம் நடந்திருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம பொதுமக்களுக்கும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த மாதிரி கோயம்புத்தூர்லேயும் நிகழ்ச்சி நடந்து அது பொதுச் செயலாளர் ஆவடியில் நடந்த ஒரு மீட்டிங்கில் ஸோ பேசின ஒரு விஷயம் தான் எனக்கு இந்த நேரத்தில் ஞாபகம் வருது. ஆனந்த் சார் சொல்கிறாரு, அதாவது கோயம்புத்தூரில் பாபுன்றவர், அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் பாபுன்றவர் தான் இந்த வீடு கட்டி கொடுக்குற ப்ராசஸ்லலாம் ஈடுபட்டிருந்தார். ஸோ அன்றைக்கி அவர் மைக்கில் சொன்னார், அந்த பாபு அவரோட வீட்டிலே டைல்ஸ் கிடையாதான், அவங்க வீடே ரொம்ப டேமேஜ் ஆகி தான் இருக்கான், அவங்க வீட்டிலே டைல்ஸ் கிடையாது. ஆனால் அவர் கட்டி கொடுக்குறாரு தெரியுமா அந்த கஷ்டப்படுற குடும்பத்துக்கு, அவங்களுக்கு டைல்ஸ் போட்டு வீடு கொடுக்குறாராம். டைல்ஸ் எல்லாம் போட்டு வீடை ரொம்ப, ஆனால் நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா பிரயோஜனமாக இருக்கணும், சும்மா ஒரு கடமைக்கு கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த வீடை பெயிண்ட் அடித்து அவங்களுக்கு ஃபேன் மாட்டி கொடுத்து லைட்டு மாட்டி கொடுத்து குழந்தைங்க படிக்கிறதுக்கு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பாத்ரூம் கட்டி கொடுத்து ஒரு பெரிய ப்ராசஸ் ஒரு ப்ராப்பரான வீடை கட்டி கொடுத்துருக்காரு, அதுவும் டைல்ஸ் போட்டு. அப்போ அவர் சொல்கிறாரு மேடையில், அந்த கட்டி கொடுக்குற பாபு வீட்டில் டைல்ஸ் கிடையாதான், ஆனால் அவர் ஏழைகளுக்கு கொடுக்குறாரு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டு கொடுக்குறாராம். ஸோ இந்த மாதிரி கும்மிடிப்பூண்டிலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே நம்ம அண்ணன் ஒரு மினி கவர்மெண்ட்டை நடத்திட்டு வர்றாரு. ஸோ இப்போ தமிழக வெற்றி கழகம் ஆயிடுச்சு, சொல்லவா வேணும். வில்லிவாக்கம் ஃபுல்லாக கொடிகள் பேனர்கள். ஸோ கிட்டத்தட்ட ஆளும் அரசாங்கம் மிரண்டுட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் பேக் டு பேக் செயல்பட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் அட்ரஸ் பண்ணணும். சில விஷயங்களை சொல்ல முடியும், சில விஷயங்களை சொல்ல முடியாது. ஆனால் இந்த விஷயம் வருங்காலத்தில் நான் கண்டிப்பாக இதை நான் அட்ரஸ் பண்ணுவோம். நமக்கு வர அழுத்தங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம வீடியோ மூலியமாக வீடியோ பார்த்துட்டு சில பேர் வீடியோலாம் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நெருக்கடிகள் வருது.
தண்ணீர் பந்தலுக்கு நெருக்கடிகள் வருது. அது வந்து கண்டிப்பாக நான் அட்ரஸ் பண்ணுவேன். இப்போ அதுக்கான நேரமான்னு கேட்டிங்கன்னா ஒரு டவுட்டு தான் சொல்லணும். அது ஏன் நான் சொல்லலைன்னா அதோட ஃபுல் ஃப்ளெஜ்டான அதோட வேலைகள் அது என்ன, அதுக்கான விஷயங்கள் எல்லாம் மிரட்டல்கள்லாம் நிறைய வரதான் செய்யும். ஸோ எல்லாமே நம்ம வந்து அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். கூடிய விரைவில் அட்ரஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. நம்ம சொல்லும்போது ப்ராப்பராக இருக்கணும், அதை ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லணும், அது என்ன நடந்ததுன்றதை சொல்லணும். ஸோ அதனால் சில விஷயங்களை நான் மறைக்கிறேன். கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நம்ம சேனலில் இருக்கிற தோழர்கள் அதை நான் அட்ரஸ் பண்ணணும். நெஞ்சுக்குள்ளே, அதாவது மனசுக்குள்ளே நிறைய ஆதங்கங்கள் இருக்குது, நிறைய கோவங்கள் இருக்குது. கடந்த ஒரு 4-5 நாளாக நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது சொல்லணும்னு இருக்குது. ஸோ அதுக்கான நேரம் வரும்போது நான் அதை கண்டிப்பாக தெரியப்படுத்துவேன். தமிழக வெற்றி கழகமும் நம்ம தோழர்களும் எப்பவுமே நம்ம கூட உறுதுணையாக இருப்பாங்கன்றதுல அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிக்கணும். உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 2-3 நாளாக வீடியோஸ் போடலை. அதுக்கு காரணம் என்னென்னா நிறைய போராட்டங்கள், நிறைய ஆர்ப்பாட்டம் எல்லாம் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் டெய்லியும் இருக்குது, நிறைய டெய்லியும் பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ நம்ம தோழர்களோட சேர்ந்து அதில் கலந்துக்கிறனாலையும் நிறைய நம்ம கட்சி பணிகள் இருக்கிறனாலையும் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக பார்த்திங்கன்னா வீடியோஸ் போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு 3 வீடியோவோ 4 வீடியோவோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுவும் முக்கியமான கண்டென்ட்டுகள் நம்ம தமிழக வெற்றி கழகம் பண்ணுற அனைத்து விஷயமும் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு வரேன். ஸோ டெய்லி கமெண்ட் போடலன்னா டெய்லி நிறைய பேர் கமெண்ட்டில் தெரியப்படுத்துறீங்க, என்ன பிரதர் இன்றைக்கி வீடியோ பண்ணல, ஏன் இன்றைக்கி வீடியோ போடலன்னு சொல்லி நிறைய மெசேஜஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஸோ இந்த நேரத்தில் அந்த விஷயமும் நான் அட்ரஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி என் பிறந்த நாள் ஏப்ரல் 6ஆம் தேதி என்னோட பர்த்டே முடிஞ்சுது. ஸோ நான் எப்போவுமே எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிழக்கு பகுதி தோழர்கள், என்னோட வட்ட நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட்டாக நடத்துனாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் எங்கள் அண்ணன் தலைவர் தளபதி விஜய் அண்ணன் தான். அவர் கூட இருக்கிறனால தான் இந்த மரியாதையும். அவரை விட்டு நான் போயிட்டேன்னா நான்லாம் ஒரு சாதாரணமான ஒரு மனிதர் தான். அவர் இருக்கிறனாலையும் எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் பூக்கடை குமார் அண்ணன், நிறைய நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அந்த ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கெஸ்ட்டாக கோயம்புத்தூர்லேருந்து மாவட்ட செயலாளர் பாபு அண்ணா வந்திருந்தாங்க, நிறைய பகுதி செயலாளர்கள் வந்திருந்தாங்க, என்னோட வட்ட நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அந்த ஈவெண்ட்டே ஒரு மிகப்பெரிய லெவலில் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரோட் சைட் அம்பானிஸோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. சில பேர் கேட்டீங்க, என்ன பிரதர் 6ஆம் தேதி வீடியோ போடலன்ட்டு. 6ஆம் தேதி எப்படி வீடியோ போட முடியும்? நம்ம தோழர்கள் கூட எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷனாக இருந்தது. ஸோ அதுக்கு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன், நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் என் சார்பாகவும் எங்கள் டீம் ரோட் சைடு அம்பானி சார்பாகவும் என்னோட தோழர்கள் சார்பாகவும் ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உயிர் உள்ளவரை எங்கள் அண்ணன் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். எங்கள் அண்ணனை 2026 நான் நினைக்கிற இடத்துல உட்கார வைக்கிற வரைக்கும் இந்த வீடியோ ஓயாதுன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.